சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இஸ்ரேலுடனான உறவை முறித்துக் கொள்ளும் கொலம்பியாவின் முடிவிற்கு ஹமாஸ் பாராட்டு, காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப முப்பது பில்லியன் டாலர் முதல் நாற்பது பில்லியன் டாலர்கள் வரை செலவாகும் ஐநா, துருக்கி ஜனாதிபதியை விமர்சித்துள்ள இஸ்ரேல், டான்பாஸில் தாக்குதல் தீவிரம், அடுத்த கிராமத்தை பிடித்த ரஷ்யா, உக்ரைன் உருவாக்கியுள்ள ஏஐ பெண் ஊடக பேச்சாளர். இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் நாட்டுடனான உறவை முறித்துக் கொள்வதாக கொலம்பியா ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ அறிவித்ததைத் தொடர்ந்து இஸ்ரேலுடனான உறவை முறித்துக் கொள்ளும் கொலம்பியாவின் முடிவை ஹமாஸ் போராளி குழுக்கள் பாராட்டியுள்ளன. கொலம்பியாவின் இந்த நடவடிக்கை பலஸ்தீன மக்களின் துன்பத்தை அங்கீகரிப்பதாக குழு கூறுகின்றது. ஒரு அறிக்கையில் ஹமாஸ் மற்ற லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கும் இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை துண்டிக்க அழைப்பு விடுத்தது. அத்துடன் இஸ்ரேலானது எங்கள் மக்களுக்கு எதிரான குற்றங்களை தொடரும் ஒரு முரட்டு மற்றும் பாசிச நிறுவனம் என்று ஹமாஸ் விவரித்துள்ளது. வரலாற்று ரீதியாக கொலம்பியா லத்தீன் அமெரிக்காவில் இஸ்ரேலின் நெருங்கிய பங்காளிகளில் ஒன்றாகும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் குஸ்டாவோ பெட்ரோ ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளில் விரிசல் காணப்படுகின்றது. இதன்படி இடதுசாரி தலைவர் தனது அரசாங்கம் இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை வியாழன் முதல் முறித்துக் கொள்வதாக அறிவித்தார். காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை இனப்படுகொலை என்று விவரித்து அவற்றை நாஜி ஜெர்மனியுடன் ஒப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குவதை அவர் நிறுத்தி வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி பெட்ரோவின் நிலைப்பாட்டை மிகவும் மதிப்பதாக ஹமாஸ் கூறியது. இதற்கிடையில் துருக்கியின் ஜனாதிபதி ரெசெப் தைப் எர்டோகன் இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தகத்தையும் நிறுத்தியதற்காக இஸ்ரேலின் வெளியுறவு மந்திரி காட்ஸ் அவரை விமர்சித்து பேசியுள்ளார். அத்தகைய நடவடிக்கைகளை சர்வாதிகாரிகளின் செயல்களுக்கு சமம் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான வர்த்தக நிறுத்தங்களுக்கு பின் இஸ்ரேல் மாற்று வர்த்தக விருப்பங்களை ஆராய்ந்து வருவதாகவும் உள்ளூர் உற்பத்தி மற்றும் பிற ஆதாரங்களிலிருந்து இறக்குமதி செய்வதில் அதிக நம்பிக்கை வைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேல் காசா மீது மேற்கொள்ளப்பட்ட யுத்தத்தினால் காசா முற்றிலுமாக தரைமட்டமாகியுள்ளது. இந்நிலையில் காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப முப்பது பில்லியன் டாலர் முதல் நாற்பது பில்லியன் டாலர்கள் வரை செலவாகும் என்று ஐநா மதிப்பிட்டுள்ளது. போரினால் சிதைந்த காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப முப்பது பில்லியன் டாலர்கள் முதல் நாற்பது பில்லியன் டாலர்கள் வரை செலவாகும் என்றும் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உலகம் கண்டிராத அளவில் ஒரு பெரிய அளவிலான முயற்சி தேவைப்படும் என்றும் ஒரு ஐநா நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டத்தின் ஆரம்ப மதிப்பீடுகள் புனரமைப்புக்கான காசா பகுதி முப்பது பில்லியன் டாலரை தாண்டி நாற்பது பில்லியன் டாலர் வரை எட்டக்கூடும் என்று யுஎன் உதவி செயலர் அப்துல்லா அல் தர்தாரி தெரிவித்துள்ளார். மேலும் அழிவின் அளவு மிக பெரியது மற்றும் முன்னோடி இல்லாதது. இது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உலகளாவிய சமூகம் கையாளாத ஒரு பணியாக இருக்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை புரேஜ் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபா அறிக்கையின்படி மத்திய காசாவில் உள்ள புரேஜ் அகதிகள் முகாமில் ஒரு குழுவை தாக்கிய இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். அவர்கள் டெய்ரெல் பாலாவில் உள்ள அல் அக்ஷா தியாகிகள் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாக நிறுவனம் கூறியுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வந்த மாணவர்களின் முகாம்களை கலவர தடுப்பு போலீசார் வலுக்கட்டாயமாக அகற்றினர். அந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்த சுமார் நூறு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காசா போரில் இஸ்ரேல் கண்மூடித்தனமாக நடந்து கொள்வதாக விமர்சனங்கள் எழுந்து வரும் நிலையில் அந்த நாட்டுடனும் காசா போரில் இஸ்ரேலுக்கு உதவும் நிறுவனங்களுடனும் இணைந்து செயல்படுவதை நிறுத்த வேண்டும் என்று பல்கலைக்கழகங்களை வலியுறுத்தி மாணவர்கள் போராடி வருகின்றனர். இந்த சூழலில் கலிபோர்னியா பல்கலைக்கழக வளாகத்தில் பலஸ்தீன ஆதரவாளர்களின் ஆர்ப்பாட்ட முகாம்கள் கலவர தடுப்பு போலீசாரால் அகற்றப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மறுபுறம் தீவிரமடைந்து வரும் உக்ரைன் ரஷ்யா போர் நிலவரத்தில் ரஷ்யா கிழக்கு உக்ரைனில் இன்னொரு கிராமத்தை கைப்பற்றியதாக தெரிவித்துள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் கிழக்கு உக்ரைனில் உள்ள பேர்டிச்சி கிராமத்தை தனது படைகள் கைப்பற்றியுள்ளதாக நேற்று அறிவித்துள்ளது. டான்பாஸ் பகுதியில் ரஷ்யா சமீபத்தில் பல்வேறு பகுதிகளை கைப்பற்றியுள்ளதன் தொடர்ச்சியாக இது காணப்படுகின்றது. உக்ரைனின் தலைமை தளபதி ஒலெக்சாண்டர் சிரிஸ்கி வார இறுதியில் அளித்த அறிக்கையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர் பேர்டிச்சி உட்பட அருகிலுள்ள மற்ற இரண்டு கிராமங்களில் இருந்து உக்ரைனிய படைகள் பின்வாங்கியதாக கூறியுள்ளார். பேர்டிச்சி கிராமம் பிப்ரவரியில் ரஷ்யா கட்டுப்பாட்டின் கீழ் வந்த அவ்டிவ்கா கிராமத்தின் வடமேற்கே அமைந்துள்ளது. சமீபத்திய வாரங்களில் ரஷ்யா கைப்பற்றிய சிறிய கிராமங்களின் வரிசையில் இதுவும் சேர்கின்றது. இது பிராந்தியத்தில் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதலை குறிக்கிறது. அமெரிக்காவிடமிருந்து பெருமளவிலான ஆயுதங்கள் உக்ரைனுக்கு வருவதற்கு முன்னதாக அதிகபட்ச பகுதிகளை பாதுகாக்கவே ரஷ்யா முயற்சிக்கிறது என்று பகுப்பாய்வியலாளர்கள் கருதுகின்றனர். இறுதியாக உக்ரைனில் இடம்பெற்று வரும் போர் மற்றும் அரசாங்க விவகாரங்கள் குறித்த இருபத்தி நான்கு மணி நேர ஊடக சந்திப்புகளுக்காக உக்ரைன் ஏஐ செய்தி தொடர்பாளர் ஒன்றை உருவாக்கியுள்ளது. இந்த செய்தி தொடர்பாளர் உக்ரைனின் வெளியுறவு அமைச்சகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். தேவையான தகவல்கள் வழங்கப்பட்டவுடன் இந்த கணனி மூலம் உருவாக்கப்பட்ட செய்தி தொடர்பாளர் உக்ரைன் வெளியுறவு அமைச்சகத்தின் சார்பாக அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளராக பத்திரிகை அறிக்கைகளை வெளியிடுவார்.
ஏஐ அல்லது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் உருவாக்கப்பட்ட ஒரு நபர் என்பதால் அதனால் எந்த மொழியையும் பேச முடியும். உக்ரைனின் வெளியுறவு அமைச்சகம் செய்தி தொடர்பாளர் விக்டோரியா ஜி என்று அடையாளம் கண்டுள்ளது. ரோசலின் நோப் என்ற பிரபல உக்ரைனிய பாடகியின் உருவம் மற்றும் அசைவுகளை கணனியில் இணைத்து விக்டோரியா ஜி உருவாக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் வெளியுறவு அமைச்சகம் ஏஐ அல்லது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் ஒரு செய்தி தொடர்பாளர் ஒருவரை உருவாக்குகிறது என்பதை அறிந்ததும் ரோசலின் நோப் தனது உருவம் மற்றும் உடல் அசைவுகளை வழங்க முன்வந்ததாகவும் கூறப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.